வணக்கம், உங்கள் Maya Astro. காலபுருஷ தத்துவத்திற்கு நான்காம் வீடான சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு கோச்சார சனி 12 பாவங்களில் அமர்ந்த பொது பலன். அப்ப சனி பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் பயணம் செய்வார். அப்போ 12 ராசிகளுக்கு 30 வருஷம். 30 ஆண்டுகள்ல 15 ஆண்டுகள் நன்மையும் நன்மையான பலனும், 15 ஆண்டுகள் கொஞ்சம் தீமையான பலனும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எனவே கடகராசினருக்கு எந்தெந்த ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது நன்மையான பலனும், எந்தெந்த ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தீமையான பலனும் என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல கடக ராசியில் ஜென்ம சனி, அதாவது 7.5 நாட்டு சனி மத்தியமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. கடக ராசியில் பகை பெற்று ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். வரவுக்கு மீறிய செலவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எனவே ஜென்மச்சனி சிறப்பில்லை. அடுத்தது கடகராசினருக்கு இரண்டாம் இடம் சிம்மம், அதாவது 7.5 நாட்டு சனியில பாதச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. சிம்ம ராசியில் இரண்டாம் இடத்தில் பகை பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். என்னன்னு கேட்டீங்கன்னா வருமானத்துல மந்த நிலை ஏற்பட வாய்ப்பு உண்டு. கொடுத்த வாக்குறுதி ஒரு சிலருக்கு நிறைவேறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இரண்டாம் இட சனி சிறப்பில்லை. அடுத்தது மூன்றாம் இடம். கடகராசிக்கு மூன்றாம் இடமாக வருவது கன்னி ராசி. எனவே முயற்சி சனி. என்னன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசிக்கு நட்பு பெற்று மூன்றாம் இடச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி பெற்று பொருளாதார ரீதியில நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த மூன்றில் நின்ற சனி செய்து கொடுப்பார். மூன்றாம் இடம் சிறப்பு. அடுத்தது நான்காம் இடம். கடகராசினருக்கு நான்காம் இடமாக வருவது துலாம். இது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்தில் கடகராசிக்கு நான்காம் இடமான துலா ராசியில் உச்சம் பெற்று நான்காம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். வீடு, வண்டி, வாகனம், மனை விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உயர்கல்வியில் கொஞ்சம் தடை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அர்த்தாஷ்டம சனி சிறப்பில்லை. அடுத்தது ஐந்தாம் இட சனி. கடக ராசிக்கு ஐந்தாம் இடமாக வருவது விருச்சிக ராசி. அப்போ ஐந்தாம் இடச்சனியாக கடக ராசிக்கு விருச்சிகத்தில் ஐந்தாம் இடச்சனியாக பகை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். பாதி சுப பலன் பாதி அசுப பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்திரர் வழி கவலை, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை ஏற்பட்டு மனசஞ்சலம் உண்டாகக்கூடிய அமைப்பு வரும். எனவே ஐந்தாம் இட சனி சிறப்பில்லை. அடுத்தது ஆறாம் இடம். கடக ராசிக்கு ஆறாம் இடமாக வருவது தனுசு ராசி. எனவே தனுசு ராசியில் ஆறாம் இட சனியாக சமம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரிகளை பந்தாடி செல்வம் செல்வாக்கு புகழ் பெறக்கூடிய தன்மை இந்த கடகராசினருக்கு இந்த ஆறாம் இடச்சனி செய்து கொடுப்பார். ஆறாம் இடச்சனி சிறப்பே. அடுத்தது ஏழாம் இடம். கடகராசிக்கு ஏழாம் இடமாக வருவது மகர ராசி, கண்டச்சனி. இப்போ ஏழாம் இடம் மகரத்தில் ஆட்சி பெற்று கண்டச்சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி பிரிவு வரும். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டு தொழில சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே ஏழாம் இட சனி சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு கம்மி தான். அடுத்து எட்டாம் இடம் அட்டமத்து சனி. அப்போ எட்டாம் இடமாக வருவது கும்பம். அப்போ அட்டமத்து சனியாக கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்று சனி பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்து அதிபதி எட்டிலே ஆட்சி. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, விபரீத ராஜயோகம் தவிர்த்து மற்ற எதுவும் சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு குறைவுதான். அடுத்தது ஒன்பதாம் இடத்து சனி. கடக ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வருவது மீன ராசி. எனவே ஒன்பதாம் இட சனியாக மீன ராசியில் சமம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்கியங்கள் தடை ஏற்பட்டு உழைத்து வாழக்கூடிய தன்மை சனி பகவான் கொடுப்பார். அடுத்து 10ஆம் இடச்சனி. கடக ராசிக்கு 10ஆம் இடமாக மேஷ ராசி வருகிறது. அப்போ 10ஆம் இடச்சனி மேஷ ராசியில் நீச்சம் பெற்று 10ஆம் இடச்சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில எதுவும் பெருத்த நன்மைலாம் இருக்காது. தொழில வருமானம் வருவதும் செல்வதுமாக இருக்கும். வருமானம் வரும், செலவாகும், இப்படிதான் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த 10ல் இருக்கும். அடுத்தது 11ஆம் இடத்தில் அதாவது கடக ராசிக்கு 11ஆம் இடமாக ரிஷப ராசி வருகிறது. அப்போ இந்த ரிஷப ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா, 11ஆம் இடச்சனியாக ரிஷப ராசியில் நட்பு பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு இந்த கடகராசினருக்கு சிறப்பான காலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தான் அனைத்து விதமான தொழிலும் லாபம் ஏற்பட்டு பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட்டு ஜாதகருக்கு புகழை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தம் 11ஆம் இட சனி சிறப்பு. அடுத்து 12ஆம் இடம். கடக ராசினருக்கு 12ஆம் இடமாக வருவது மிதுன ராசி. எனவே ஏழரை நாடு சனி ஆரம்பம். மிதுன ராசியில் நட்பு பெற்று 12ஆம் இடச்சனியாக மிதுனத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். வரவுக்கு மேல் செலவு ஏற்பட்டு மனதில் நிம்மதி குலைந்து தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்பு உண்டு. இனி விரைச்சனி சிறப்பில்லை. எனவே கடக ராசியை பொறுத்தவரை கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நட்பு பெற்ற 3ஆம் இடச்சனி, ரிஷப ராசியில் நட்பு பெற்ற 11ஆம் இடச்சனி, இந்த சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சனி பகவான் மிகுதியான நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.